அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு ஆணவம் தேவையா இல்லையா அப்படின்னு கேட்டால், ஆணவமானது கண்டிப்பாக தேவை என்று தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த ஆணவமானது தான் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கை வாழ்வதற்காக உங்களை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆணவம் தான், ஈகோ. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள அடி ஆழத்தில் நமக்குள்ளே இருக்குது. இது நமக்கு தெரியாது. இப்போ எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சின்னு சொல்கிறாங்க. ஆணவத்தில் அழிஞ்சவன் வாழ்க்கையே அதிகம்தான். காரணம், அளவுக்கு அதிகமான ஆணவமாகி போயிடுச்சு, ஈகோ. ஆனால் ஒருவன் அழிவதற்கு காரணமாக இருப்பதும் பலருடைய அழிவிற்கு காரணமாக இருப்பதும் அதே ஆணவம்தான். அதே நேரம் ஒரு சிலரது வாழ்க்கை வாழ்வதற்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம் கூட அதே ஆணவம் இருக்கின்றது. அந்த ஆணவத்தை பார்த்துட்டிங்கன்னா பல பேர் வாழ்க்கை அழிவதற்கு காரணமாக செயல்படுகிறது. ஆனால் ஒரு சில ஞானிகளுக்கு, தவம் புரிவர்கள், தவம் பண்ணுறவங்களுக்கு, தன்னை உணர்ந்தவர்களுக்கு அதே ஆணவம் தான் என்ன பண்ணுது, வாழ்க்கையை அன்றாட வாழ்க்கையில் தினந்தோறும் வாழ்க்கையில் அவங்க நகர்ந்து செல்வதற்கு, அன்றாட வாழ்க்கையை வாழ்வதற்கு உதவியாக இருப்பதும் அதே ஆணவம் தான். அப்போ இங்கே அந்த ஆணவத்தை பார்த்தீங்கன்னா அழிவிற்கும் வாழ்வதற்கும் அதே ஆணவம் பயன்படுகிறது. ஆனால் ரெண்டும் எந்த விதத்தில் எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அதை பொறுத்து தான் என்ன ஆகுது, அளவுக்கு அதிகமாக இருந்தால் அழிவு ஏற்படுது. ஆணவமே வாழ்வதற்கு ஆணவமே இல்லாமல் போனாலும் வாழ முடியாது. அதுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா அதுக்கும் அதே ஆணவம் தான் பயன்படுது. அந்த அளவிற்கு ஏற்ப நாம் வாழ்வதற்கும் அழிவதற்கும் அதே ஆணவமானது பயன்படுகின்றது. இதை நம்ம புரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே பல வருட காலங்களாக தவம் புரிந்து, தியானங்களை புரிந்து, அன்றாட வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே, பல ஆன்மீக நூல்களை படித்து கொண்டே உங்களுக்கு உங்கள் பல ஜென்ம தொடர்ச்சியின் காரணமாக ஒரு புரிதல்கள் இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு புரிய வரும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும், நம்ம முயற்சி பண்ணணும். தியானம் பண்ண பண்ண என்ன பண்ணணும், தியானம் செய்து நாம் இந்த ஞானங்களை பெறுவதற்காக நாம் பயிற்சி செய்ய வேண்டும்.
அதற்காகத்தான் 5 நிமிடம் கண்களை மூடி அமர வேண்டும் என்று சொல்வது. 5 நிமிடம் கண்களை மூடி அமர்ந்து மூச்சினை கவனிக்க வேண்டும். இப்போ அந்த ஆணவம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ரொம்ப டீப்பாக இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ஒருத்தங்கிட்ட கோவப்படுறோம், அது வந்து எல்லாருக்கும் தெரியும், மேலோட்டமாக இருக்கக்கூடியது, எல்லாரும் கோவப்படுறாங்க, அதுவும் ஆணவத்தின வருது தெரியும். ஆனால் நமக்குள்ள வந்து டீப்பாக ஒரு அந்த ஈகோங்கிறது ரொம்ப அடி ஆழத்தில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்முடைய காமத்திற்கும் ஆணவத்திற்கும் மிகுந்த தொடர்புடையது, ரொம்ப ஒரு சம்பந்தம் இருக்குது. நம்ம காமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறோம், ஒரு பெண்ணோ ஒரு யாரோ ஒருத்தங்களை பற்றி நம்ம நினைக்கும் போது தான் அந்த காம எண்ணங்கள் வருது, காம உணர்வுகள் வருதுன்னு நினைக்கிறோம். மற்ற நேரங்களில் நம்ம நினைக்கல. நினைக்காவிட்டாலும் கூட நமக்குள் அடி ஆழத்தில் இருந்து அந்த காமமானது ஒரு ஆணவமாக அந்த காமமானது நமக்குள் அடி ஆழத்தில் இருக்கின்றது. அதுதான் என்ன பண்ணுது, ஒரு உந்து சக்தி மூலம் நம்மளை உந்தி உந்தி என்ன பண்ணுது, வாழ்க்கையில் நம்ம செயல்படுவதற்கு அதுதான் என்ன பண்ணிருக்கு, நம்ம நகர்த்தி கொண்டு போகுது. இது எல்லாருக்கும் தெரியாது. இதை புரிந்து கொண்ட அனுபவம் கிடைப்பு, இந்த அனுபவம் கிடைப்பதற்கு பல வருடங்களாகவும் பல ஜென்மங்களும் கூட ஆகலாம். ஆனால் எப்பவும் ஒருவனுக்கு ஒரு இருளை பார்க்கும்போது தான் அவனுக்கு வெளிச்சம் இருக்குதுன்னு தெரியுது. இப்போ இருளை மட்டுமே வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்தாலும் அவனுக்கு தெரியாது வெளிச்சம்னு ஒன்று இருக்குன்னு தெரியாது. அதே போல தான் நாம் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த காமத்தை, அந்த ஆணவத்தை நாம் கண்டுபிடித்தால் மட்டும்தான் நமக்கு தெரிய வரும், ஓ நமக்குள்ள அடி ஆழத்தில் இருக்குது அப்படின்னு தெரிய வரும். இல்லாத பட்சத்தில் நமக்கு வந்து அது வரைக்கும் தெரியவே தெரியாது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஓ நமக்கு அந்த எண்ணங்கள் வரும்பொழுது அப்போ தான் நமக்கு அந்த எண்ணங்கள் வரும்போது நமக்கு காம உணர்வு வருது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நமக்குள் அடி ஆழத்திலிருந்து நம் வாழ்க்கையில் நாம் செயல்படுவதற்கே என்ன பண்ணுது, அந்த காமம் தான் தேவைப்படுது. அதுதான் ஒரு ஆணவமாக செயல்பட்டு நம்மை நகர்த்தி கொண்டு போகுது. அது இல்லைன்னா நம்ம என்ன பண்ண வாழ்க்கை வாழ முடியாது. இப்போ அந்த காமம் இப்போ ஒன்ஸ் காமம் உங்களுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த காமமானது என்ன பண்ணுதுன்னா உங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த அமைதியை உண்டு பண்ணுது. காமம் போய்விட்டுனால் போகாது, அது போய்விடுச்சுன்னா உங்களுக்குள்ளே மிகுந்த ஒரு ஆழ்ந்த அமைதியை உண்டு பண்ணும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது காமமும் ஆணவமும் ஒன்று தான். அப்போ ஆணவம் இருக்காது. ஆணவம் இல்லாத போது, காமம் இல்லாத போது, ரெண்டுமே இல்லாத போது ஏன்னா அது உங்களுக்குள்ளேயே ஒரு ஆழ்ந்த ஆழ்ந்த அமைதி போகும், டீப் சைலன்ஸ் கூட போயிருவீங்க. அந்த சக்தி, அந்த அமைதி தான் மிக பெரும் மாபெரும் சக்தி. அந்த சக்தி காமமானது கடவுளாக மாற்றப்படுகின்றது. அதாவது காமத்தில் அந்த ஈகோ அது அழிக்கப்பட்டு அது உங்கள்கிட்ட இல்லாத போது என்னாவது ஆழ்ந்த அமைதியாக உங்களுக்குள்ளே புதிய ஒரு சக்தியாக மலரச் செய்கிறது. இதுதான் கடவுள்.
அந்த ஆணவம் இல்லாத போது என்ன ஆகுது? உங்களை கடவுளாக அடுத்த பரிணாமத்திற்கு கொண்டு போகுது உங்களை. இதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க, காமத்திலிருந்து கடவுள். ஓஷோங்கிற ரஜீஷ் இருந்த அவர் சொல்லக்கூடிய காமத்திலிருந்து தெய்வத்திற்கு, காமத்திலிருந்து கடவுள்லாம் சொல்கிறாங்களே. அப்போ அந்த காமத்தை நம்ம மடை மாற்றும் பொழுது, அதை அடைத்து நம்ம வேறு வழியாக நம்ம மடை மாற்றும் பொழுது நமக்குள் ஆழ்ந்த ஒரு அமைதியை நாம் உணர்கின்றோம். இதுதான் கடவுள் தன்மை. இது ஒரு தன்மை, கடவுள் தன்மை. ஒரு அமைதி நிலை என்பது, டீப் சைலன்ஸுங்கிறது ஒரு கடவுள் தன்மை. இதை நாம் உணரலாம். நமக்குள் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்குள் நம்மை அறியாமல் நம்மை அன்றாட வாழ்க்கையில் எந்தித்து நடப்பதற்கும் நடந்து வாழ்க்கை வாழ்வதற்கும் உட்கார்வதற்கும் நமக்குள்ளே அடியாழத்திலிருந்து நம்மளை செயல்படுத்துவது இந்த காமம்தான். இந்த காமமாகிய ஒரு ஆணவம்தான் நம்மை அங்கேயும் நடத்திக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா நம்மால் எந்தித்து கூட உட்கார்ந்த இடத்தில் ஆணவம் இல்லை என்றால் நம்ம உட்கார்ந்த இடத்திலிருந்து எந்திக்க கூட முடியாது. இப்போ நிறைய அந்த காலத்தில் நிறைய சித்தர்கள் நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. சில பேர் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க, அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருப்பாங்க. ரியல்ஸு ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா காரணம் என்னவென்றால் அவங்கள்ட்ட என்ன இல்லை, அந்த ஆணவமானது கொஞ்சம் கூட இல்லை. காமத்தை விட்டுட்டாங்க. விட்டதுனால அவங்கள்ட்ட ஆணவம், இது ஈகோ என்பது கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லை. இல்லாத பட்சத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த அன்றாட வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு முடியவில்லை, விருப்பம் இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே உட்காந்துட்டாங்க. நீங்கள் எந்திரிச்சிங்க அங்கே போனால் கூட என்ன தேவைப்படுது? அந்த ஆணவம் தேவைப்படுது. அந்த ஆணவம் தான் என்ன பண்ணுது? நான் என்ற ஒரு தன்மையை உருவாக்கி உங்களை இங்கிருந்து நடக்க செய்யுது. நீங்கள் அங்கே ஒன்றுமே இல்லை, நானுங்கிறது அங்கே ஒன்றுமே இல்லை என்றால் என்ன ஆகுது? அங்கே ஒன்றுமே இல்லை, அப்படியே வெற்றிடம் மட்டும்தான் இருக்கும். அப்படியே உட்காந்துருவீங்க. இந்த உடம்புல அந்த ஆன்மா எவ்வளோ காலத்துக்கு இருக்கணுமோ அப்படியே இருந்து உட்காந்துருவீங்க. இந்த உடம்புல இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் இருப்பீங்க. உடம்பு கீழே விழுந்த அப்புறம் உடம்பு விட்டு அந்த ஆன்மாவானது போயிடும். இப்போ நம் வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த எனது ஆணவம் என்பது தேவைப்படுகிறது. இந்த ஈகோ ஒன்ஸ் நம்மகிட்ட போயிடுச்சு அப்படின்னா நாம் அந்த கடவுள் தன்மையை உணரலாம். அதே நேரம் இதே வாழ்க்கையை வாழ்வதற்கும் அந்த ஈகோ என்பது, அந்த ஆணவம் என்பது தேவைப்படுகின்றது. இப்போ நிறைய பேர் நம்ம உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆணவமானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
இப்போது உங்களுக்கு ஏதாவது உடலில் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கை ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாருங்கள், படுத்த படுக்கையாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஆணவமானது அதிகம் இருக்காது. ஏன்னா உடம்பில் வலு இல்லை. வலு இல்லாத போது என்ன இருக்காது, அங்கே ஆணவம் இருக்காது, காமம் இருக்காது. உடம்புல தெம்பு இருக்கும்போது தான், ஒரு வலு இருக்கும்போது தான் என்ன ஆகும், ஆணவம் காமமும் எல்லாம் செயல்படுகின்றது. அந்த தெம்பு உடம்புல அந்த வலிமை இல்லாத போது என்ன ஆகுது, அப்படியே சோர்ந்து படுத்து விடுவோம். அப்போது உங்களுக்கு ஆணவம் இருக்காது. அப்போ இப்போ ஏதாவது அந்த உடல்நிலையானது மெது மெதுவாக சரியாகி வருது வச்சுக்கோங்களேன். மெது மெதுவாக சரி, இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உடல் சரியாக போயிடுச்சுது, அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உடலை சரி பண்ணுறீங்க. உடல் என்ன கிராஜுவலாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக உடல் வந்து என்ன சரியாகி வரும். அப்போ எவ்வளோது சரியாகுதோ அவ்வளோத்துக்கு என்ன ஆகும், நம்முடைய அந்த ஈகோவானது நமக்குள்ளே ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ இவ்வளோ உடம்பு சரியாகுதுன்னா இவ்வளோ ஈகோ ரைஸ் ஆகும், இவ்வளோ உடம்பு சரியாகுதுன்னா இவ்வளோ ஈகோ ரைஸ் ஆகும். அதே போல் அந்த உடம்பு எவ்வளோத்துக்கு நம்ம சரியாகி வருதோ அது ஏற்றாற் போல் அந்த ஆணவமானது ரைஸ் ஆகிக்கிட்டே போகும். இதை நீங்கள் வந்து அந்த கவனிச்சா இப்போ தெரிஞ்சிருக்கும், இந்த அனுபவம் புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் சில பேர் புரிஞ்சிருப்பாங்க. அப்போது இந்த உடலில் வலு வர வர அந்த ஆணவமானது ரைஸ் ஆகிட்டே போகுது. உடலில் சக்தி இல்லை, நோயில படுத்துட்டோம், உடல் பாதிக்கப்பட்டு படுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அங்கே ஆணவம் இருக்காது. இதை நீங்கள் கவனித்து பார்த்தா புரியும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆணவம் என்பது வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த உலகத்தில் நாம் நிலைத்து இருப்பதற்கும் இந்த ஆணவம் என்பது நமக்கு தேவைப்படுகின்றது. அதே நேரம் நம்முடைய அழிவிற்கும் இதே ஆணவமானது காரணமாக இருக்கின்றது. அனைவருக்கும் நன்றி.